நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், என்னோட ஜாதக கட்டத்துல கிரகங்கள் எதுவுமே சரியில்லை சார். நான் இப்படியே போயிடுமா என் நிலைமை, இல்லை ஒரு கட்டத்துக்கு மேல நான் ஒரு பெரிய லெவல்ல ஒரு பொருளாதார நிலையில மிகப்பெரிய அளவில் வளருவனா வளர மாட்டேனா அப்படின்னு நிறைய பேர் ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள் சார். சார், அது மட்டுமல்ல, ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அடிப்படையிலிருந்தே, அதாவது இவங்க பிறந்ததுலேருந்தே இவங்க கோட்டீஸ்வரனா இருப்பாங்க. இதெல்லாம் தனி பிராப்தம் சொல்லிடலாம். அது அவங்க வாங்கி வந்த வரம் சொல்லலாம். அவர்கள் அப்படிப்பட்ட இடத்தில் பிறக்க வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி சார். நான் சொல்லும் இப்போது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு சாதாரண நிலையிலிருந்து மிகப்பெரிய அளவுல கோட்டீஸ்வரனாக கூடிய தன்மை யாருக்கு இருக்கிறது, எந்த ஜாதகத்தில் அந்த கிரக அமைவு எப்படி இருக்க வேண்டும், அதை பற்றி தான் இப்போ சொல்ல போறேன் இல்லையா சார். அதுதான் சார், என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, எப்பொழுதுதான் நான் கோட்டீஸ்வரன் ஆவேன் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் தானே. அப்போ உங்க ஜாதக கட்டத்துல, ராசி கட்டத்துல நான் சொல்லும் இந்த அமைப்பு இருக்குதா பாருங்க சார். இந்த அமைப்பு மட்டும் உங்க ஜாதக கட்டத்தில் இருந்து விட்டால் போதும் சார். நிச்சயம் நீங்கள் இன்றைக்கு இல்லை என்றாலும் என்றைக்காவது மிகப்பெரிய அளவுல பொருளாதார வளர்ச்சி நிச்சயம் உண்டு சார். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுடைய வாழ்க்கை தரம் புரட்டி போட்டுரும் சார். அப்படியே மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு எப்படிப்பட்ட வளர்ச்சி, இப்படி இருந்தவன் எப்படி ஆயிட்டான் பாடுறான் அப்படின்ற லெவலுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் மிக உயர்ந்த லெவலில் உட்கார வச்சிடும் சார். ஆனா நான் சொல்ல இந்த அமைப்பு உங்க ஜாதக கட்டத்துல, ராசி கட்டத்துல இருந்தா பாருங்க. அப்படி மட்டும் இருந்து விட்டால் நீங்கள் நிச்சயம் கோட்டீஸ்வரன் சார், நிச்சயம் உறுதியாக கோட்டீஸ்வரன் நீங்க. அப்ப உங்க ஜாதக கட்டத்துல, ராசி கட்டத்துல, லக்னத்திலிருந்து இரண்டாம் வீடுன்னு சொல்றோம் இல்லையா, தனஸ்தானம் சொல்லுவோம். அந்த இரண்டாம் வீடு தனஸ்தானம், கல்விஸ்தானம், பணபரஸ்தானம் சொல்லுவோம். அதற்கடுத்து லக்னத்திலிருந்து 11ஆம் இடம் சொல்றோம் இல்லையா, உங்களுடைய லாபஸ்தானம் சொல்லுவோம். மிகப்பெரிய வெற்றி ஸ்தானம் சார், மிகப்பெரிய பணபரஸ்தானம் உங்க ஜாதக கட்டத்துல 11ஆம் இடம். இந்த இரண்டாம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியும் உங்க ஜாதக கட்டத்துல ரொம்ப முக்கியமான கிரகத்தினுடைய வீட்டினுடைய அதிபதிகள் சார். இவர்கள் இந்த இரண்டாம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியும் உங்க ஜாதக கட்டத்துல இரண்டாம் வீட்டு அதிபதி 11ஆம் வீட்டு அதிபதி ஒன்று சேர்ந்து உங்க லக்னத்திலிருந்து 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், அதற்கடுத்து பாக்கியஸ்தானம் 9ஆம் இடம் சொல்லுவோம் இல்லையா? அப்ப இரண்டாம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியும் இணைந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கா பாருங்க சார். அப்படி அமர்ந்து அந்த வீடு கொடுத்த அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டிலேயே ஆட்சி பெற்றிருந்தாலோ அல்லது வேற எங்காவது ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் நிச்சயமாக அந்த தசா காலத்துல நிச்சயம் நீங்கள் கோட்டீஸ்வர தர வரிசையில் இடம்பெறுவீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை சார். அதற்கடுத்து எனக்கு ஐந்தாம் இடத்துல இல்லை சார் அப்படின்னாக்கா பரவாயில்ல, உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதியும் லக்னத்திற்கு 11ஆம் வீட்டு அதிபதியும் உங்க லக்னத்திற்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானம், லட்சுமி ஸ்தானம் சொல்லுவாங்க சார், பித்ரு ஸ்தானம் சொல்லுவாங்க, 9ஆம் இடம் தந்தை ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த 9ஆம் இடத்தில் இரண்டாம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியும் அமர்ந்திருக்கா பாருங்க. அந்த வீடு கொடுத்த 9ஆம் வீட்டு அதிபதி 9இலே ஆட்சி பெற்றிருந்தாலோ அல்லது வேறு ஒரு இடத்தில் ஆட்சி உச்சம் பெற்று உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் நிச்சயம் நீங்கள் கோட்டீஸ்வரன் ஆவது என்பது எழுதப்பட்ட விதி சார். உங்க ஜாதக கட்டத்துல நான் சொல்லி இந்த அமைப்பு இருக்குதான் கண்டிப்பா செக் பண்ணிக்கிங்க. அந்த தசாக்காலம் வந்துருச்சான்னு பாருங்க. அந்த தசாக்காலம் வந்து விட்டது என்றால் நீங்கள் நிச்சயமாக உறுதியாக மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுடைய வாழ்க்கை தரம் மிக விரைவில் மாறப்போகிறது அர்த்தம் சார். ஒரு உதாரணத்துக்கு நீங்க மேஷ லக்னம் வைங்க. மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதி அந்த சுக்கிரன் வருவார் இல்லையா? அப்ப மேஷ லக்னத்திற்கு 11ஆம் வீட்டு அதிபதியா யார் வருவாரு? அந்த கும்பராசினுடைய அதிபதி சனி பகவான் வருவார். அப்ப ரிஷபராசினுடைய அதிபதி சுக்கிரன் இரண்டாம் வீட்டு அதிபதி, கும்பராசினுடைய அதிபதி சனி பகவான். அப்ப சுக்கிரனும் சனியும் சேர்ந்து சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கா பாருங்க சார். மேஷ லக்னத்திற்கு 5ஆம் இடமாக அந்த சிம்ம ராசி வரும். அந்த சிம்ம ராசியில் அமர்ந்து அந்த சூரியன் சிம்ம ராசியிலே ஆட்சி பெற்றிருந்தாலோ அல்லது மேஷத்தில் உச்சம் பெற்றிருந்தாலோ மிகப்பெரிய அளவில் இந்த தசா காலம் வர சொல்ல உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறப்போகுது சார். அதிகார தோரணையோட மாறப்போகுதுன்னு அர்த்தம். அப்படி இல்லைனாக்கா உங்க ஜாதக கட்டத்துல மேஷ லக்னத்திற்கு அந்த சுக்கிரன் இரண்டாம் வீட்டதிபதி சுக்கிர பகவானும் 11ஆம் வீட்டதிபதி சனி பகவானும் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியில் அமர்ந்திருக்கா பாருங்க சார். அப்ப தனுசு ராசியில் இரண்டாம் வீட்டு அதிபதி 11ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் சனி அமர்ந்து அந்த தனுசு ராசியினுடைய வீட்டு அதிபதி குரு பகவான் இல்லையா, அந்த குரு பகவான் கடக ராசியில் உச்சம் பெற்றிருக்கா பாருங்க, அல்லது மீன ராசியில் ஆட்சி பெற்றிருக்கா பாருங்க, அல்லது தனுசு ராசியிலே ஆட்சி பெற்றிருக்கா பாருங்க சார். அப்படி அமர்ந்து அந்த தசா காலம் மட்டும் வந்து விட்டால் நீங்கள் நிச்சயம் கோட்டீஸ்வரன் சார். அதற்கடுத்து இன்னொரு உதாரணம் கூட சொல்றேன், ஞாபகம் வச்சுங்க. நீங்க இப்ப கும்ப லக்னம் வைங்க. கும்ப லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதி குரு பகவானா வருவார். அவரே 11ஆம் வீட்டு அதிபதி தனுசு ராசி அதிபதியும் குரு பகவானே வருவார். அப்ப 2 11 ரெண்டுமே குரு பகவானா வருவதனால இந்த குரு பகவான் புதனுடைய வீட்டில் மிதுனத்தில் அமர்ந்து அந்த புதன் உச்சம் பெற்று கன்னிராசியில் அமர்ந்து உங்களுக்கு அந்த குரு தசை வருங்காலில் மிகப்பெரிய அளவில் உங்க வாழ்க்கை தரம் மாறப்போகுதுன்னு அர்த்தம் சார். அப்படி இல்லை சார்னாக்கா உங்களுடைய கும்ப லக்னத்திற்கு 2, 11 என்று சொல்லக்கூடிய வீட்டு அதிபதி குரு பகவான் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலா ராசியில் அமர்வு பெற்று அந்த வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் மீனத்தில் அமர்ந்து இருக்குன்னு வைங்க, மீனத்துல உச்சம் பெறுவார் இல்லையா? இப்ப இதுல ஒரு ஹைலைட் பாருங்க. குரு பகவான் துலாம் ராசியில் அமர்ந்து 2க்கு 11க்கு சொந்தக்காரனான கும்ப லக்னத்திற்கு 2ஆம் வீட்டு அதிபதியா குரு வருவார், 11ஆம் வீட்டு அதிபதியாகவும் குரு வருவார். இந்த குரு துலா ராசியில் அமர்ந்து அந்த துலா ராசியினுடைய அதிபதி மீன ராசியில் உச்சம் பெறுகிறார் என்றால் அந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்திலையும் வந்துருவாங்க. இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தாலும் ஓகே தான். அல்லது சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரிஷப ராசியில் அமர்ந்து ஆட்சி பெற்றிருந்தாலும் ஓகே சார். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல உங்க ஜாதக கட்டத்துல கிரகங்கள் அப்படியே மிளிரணும் சார். பல பல பலன் இப்படிப்பட்ட அழகா கிரகங்கள் அமர்ந்த அந்த தசா காலம் மட்டும் நான் சொல்லும் இந்த விதிப்படி 2ஆம் வீட்டதிபதி 11ஆம் வீட்டதிபதி உங்க ஜாதக கட்டத்துல லக்னத்திலிருந்து 5ஆம் வீட்டிலேயோ 9ஆம் வீட்டிலேயோ அமர்ந்து அந்த வீடு கொடுத்த அந்த 2ஆம் வீடும் 11ஆம் வீட்டு அதிபதி அமர்ந்த அந்த 5ஆம் வீட்டு அதிபதியோ அல்லது 9ஆம் வீட்டில் அமர்ந்த அந்த 9ஆம் வீட்டு அதிபதியோ ஆட்சி உச்சம் பெற்று உங்க ஜாதக கட்டத்தில் அந்த தசா காலம் மட்டும் வந்துவிட்டால் நிச்சயமாக உறுதியாக நீங்கள் கோட்டீஸ்வர தர வரிசையில் நிச்சயம் இடம்பெறுவீர்கள் சார். இவர்கள் எல்லாம் சுயம் உழைப்பாலே முன்னேறுவாங்க சார். மற்றவருடைய சப்போர்ட் இல்லாம தனித்து ஜெயிக்கக்கூடிய ஜாதக அமைப்பு சார் இது. வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவருடைய சுய உழைப்பாலே முன்னேறக்கூடிய அற்புதமான ஜாதக அமைப்பு நான் சொல்லும் இந்த விதி. இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கா பாருங்க. அப்படியே பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.